ஃபஸ்ட்டு பீரியட்ஸ்னால் என்ன, அது எதனால் வருது, எப்படி வருதுன்னு விளக்கமாக சொல்லிடுங்க மேம்.
ஒரு பிள்ளை ஏஜ் அட்டன் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஏஜ் அட்டன் பண்ணுறது மெனார்கி அப்படிம்பாங்க. பிள்ளைனோட ஏஜ் இருக்குமா ஒரு 12 to 15 இயர்ஸ்க்குள்ளே. இப்போல்லாம் குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா 10 வயசுல ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்க. 12 to 15 years வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான ஏஜ் அப்படின்னு சொல்லலாம். பெண்களுக்கான ஹார்மோன் இருக்குமா, ஈஸ்ட்ரஜன், ப்ரொஜெஸ்ட்ரோன், FSH அப்படின்னு சொல்லுவாங்க, follicular stimulating hormone, luteinizing hormone.
ம்.
இந்த மாதிரி ஹார்மோன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண் பூப்படைய காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே.
அப்படியான மன உளைச்சல், stress also plays a major part in hormonal fluctuation அப்படின்னு சொல்லலாம்.
okay. இப்போ PCOD PCOS இருக்காங்களா மேம், அவங்களாம் என்ன மாதிரி பிரச்சனைலாம் ஃபேஸ் பண்ணுறாங்க?
ஆஃப்டர் மேரேஜ் வந்து குழந்தை தரிக்கிறது, இன்ஃபர்டிலிட்டி வாங்க.
ம்.
மாதம் மாதம் மென்சஸ் போகல அப்படின்னா அவங்க வெயிட் ஏறிட்டே போவாங்கம்மா. அதிகப்படியான வெயிட் இருக்கிறது PCOS வர்றதுக்கு காரணம். பிசிஓஸ்னால மாதம் மாதம் அவங்க வெயிட் ஏறுது. இப்போ யங்ஸ்டர்ஸ் பிள்ளைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெத்தி வந்து மூட் ஆகிட்டே போகும். PCOS யாருக்கு இருந்தாலும் நெத்தி வந்து frontal receding of hair line அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
நெத்தி மூட் ஆகிட்டே போகும். அதுக்கப்புறம் மீச தாடி நல்லா வளரும்.
இது எப்படி மேம் க்யூர் பண்ணலாம்?
நம்ம க்யூர் பண்ணுறது அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து யாருக்கு PCOS இருக்கோ அவங்களுக்கு ஒரு இன்டென்ஸ் டிசைர் இருக்கணும், I should be normal. அதுக்கு ஃபஸ்ட்டு விஷயம், நான் ஓவர் வெயிட் இருக்குன்னா வெயிட்டை குறைச்சிக்கணும். டயட்டிங் இல்லாமல் ஒரு டாக்டரோட நாலேஜோட பண்ணுறது best.
Hello guys, welcome to Paavai Secrets channel. இன்றைக்கி நம்ம கூட யார் ஜாயின் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் தீபா அருளான் அவர்கள் தான். அவங்க கிட்ட இன்னைக்கு நம்ம நிறைய முக்கியமான விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். முதல்ல அவங்க ஷோக்கு welcome பண்ணிடலாம். ஹலோ மேம், குட் மார்னிங், எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
Welcome to the show ma'am.
Very good morning.
ஆக்சுவலாக மேம், இப்போ பசங்க பொண்ணுங்கன்னு இல்லாமல் எல்லாமே பொதுவாக முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீரியட்ஸ் பற்றி தான். ஃபஸ்ட்டு பீரியட்ஸ்னால் என்ன, அது எதனால் வருது, எப்படி வருதுன்னு விளக்கமாக சொல்லிடுங்க மேம்.
இது வந்து பார்த்திங்கன்னா பொண்ணுங்களுக்கு நிறைய தெரியுதோ இல்லையோ, பிள்ளைங்களுக்கு அதாவது பாய்ஸ்க்கு வந்து நிறைய தெரிஞ்சு வச்சுருப்பாங்க.
ம்.
இந்த நாப்கின்னா என்ன, மென்சுரேஷன்னா என்ன அப்படின்றது தெரிஞ்சு வச்சுருக்காங்க. அந்த நாலேஜ் வந்து எசென்ஷியல் அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் கேட்ட மாதிரி தெரியாத சில பிள்ளைங்களும், பொம்பளை பிள்ளைங்களும் இருக்காங்க, ஆம்பளை பிள்ளைங்களும் இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு சொல்லணும் அப்படின்னாமா பொதுவாக வந்து பாருங்கள், ஒரு பிள்ளை ஏஜ் அட்டன் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஏஜ் அட்டன் பண்ணுறது மெனார்கி அப்படிம்பாங்க. இந்த மெனார்கி அப்படின்றது ஃபஸ்ட்டு வர்றது எப்படி வருது அப்படின்னா, ஒரு பிள்ளையினோட ஏஜ் இருக்குமா ஒரு 12 to 15 இயர்ஸ்க்குள்ளே.
ம்.
இப்போல்லாம் குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா 10 வயசுல ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரிகாஷியஸ் பியூபர்ட்டி அப்படிங்கிறாங்க.
ம்.
ஃபஸ்ட்டு பியூபர்ட்டி ஆகிறது அப்படின்றது 12 to 15 years வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான ஏஜ் அப்படின்னு சொல்லலாம். 10 இயர்ஸ் வந்தால் தப்பும் இல்லை, பட் பியாண்ட் That அந்த ஒரு 12க்கு மேலே வர்றது நல்லது அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே.
பொதுவாக வந்து பாருங்கள், பெண்களுக்கு அப்படின்னே பெண்களுக்கான ஹார்மோன் இருக்குமா, ஈஸ்ட்ரஜன், ப்ரொஜெஸ்ட்ரோன், FSH அப்படின்னு சொல்லுவாங்க, follicular stimulating hormone, luteinizing hormone.
ம்.
இந்த மாதிரி ஹார்மோன்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெண் பூப்படைய காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே.
அப்போ இந்த மென்சஸ் அப்படின்றது எப்படி வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஹார்மோன்ஸ்லாம் ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், இப்போ ஒரு பொண்ணு ஃபஸ்ட்டு இந்த ஹார்மோன்ஸ்னோட ஒரு ஆக்ஷன்னால ஒரு பிள்ளை ஏஜ் அட்டன் பண்ணுது.
ம்.
ஏஜ் அட்டன் பண்ணிவிட்டு மாதம் மாதம் அந்த சைக்கிள் வரணும் பார்த்தீங்களா, மென்ஸ்ட்ரல் சைக்கிள். யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா 28 நாளில் ஒரு சைக்கிள் வரும். 21 நாளில் வந்தாலும் அது நார்மல் தான், 35 நாளில் வந்தாலும் அது நார்மல் தான். அப்போ ஒரு வாரம் முன்ன பின்ன வருது அப்படின்னாலும் நார்மல் தான். இது என்ன நடக்குது அப்படின்னா, இப்போ ஒரு பொண்ணு வந்து மென்சஸ் போகுது, யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா 3 to 7 days வரைக்கும் தாராளமாக மென்சஸ் போகலாம். இப்போ ஒரே நாள் போகுது அப்படின்னா அது ஒலிகோமெனோரியா அப்படிம்பாங்க, லைட்டாக அது ஒரு கண்டிஷன், அது வந்து ப்ளீடிங் சரியாக போக மாட்டேங்குது, ஹார்மோனல் குறைபாடு அப்படின்னு.
ம். ஓகே.
அதே வந்து பார்த்தீங்கன்னா 10 நாள் போகுது அப்படின்னா அது மெனரேஜி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பின்னாடி நோய்கள் காரணமாக இருக்குது. அப்போ இந்த பிள்ளை வந்து இப்போ ஃபஸ்ட்டு பியூபர்ட்டி ஆயிடுச்சு, மெனாக்கி ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் ஒவ்வொரு மாதமும் மென்சுரேஷன் வரணும் அப்படின்னா இந்த மென்சஸ் முடிஞ்சு அந்த மத்தியமத்தில், அதாவது மத்தியமத்தில் அப்படின்போது ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், மென்சஸ் முடிஞ்சோடனே அந்த பொண்ணுக்கு ஈஸ்ட்ரஜனோட ஆக்ஷன் இருக்கும்.
ம்.
ஈஸ்ட்ரஜனோட ஆக்ஷன் இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, கர்ப்பப்பை இருக்குது பார்த்தீங்களா, கர்ப்பப்பையினோட உள் சுவர், அதாவது உள் சதையை வந்து என்ன சொல்லுவாங்க, எண்டோமெட்ரியம் அப்படின்னு சொல்லுவாங்க. உள் சதை, மத்தியம சதை, வெளி சதை. அந்த உள் சதை எண்டோமெட்ரியம், நடு சதையை வந்து பார்த்தீங்கன்னா மயோமெட்ரியம், மேலே இருக்க சதையை பெரிமெட்ரியம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
இந்த ஈஸ்ட்ரஜன் என்ன பண்ணுது, அந்த எண்டோமெட்ரியல் டிஷ்யூஸை வந்து ஃபார்ம் பண்ணுது. எதுக்கு அப்படின்னா ஒரு பெட்டாக ப்ரிப்பேர் பண்ணும்.
ஓகே.
பெட்டாக ப்ரிப்பேர் பண்ணும். அதுக்கு வந்து பாருங்கள் பிளட் வெசல்ஸ் கொடுக்கும். நடுவில் இந்த மிடில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஜெஸ்ட்ரோன் அப்படின்ற ஒரு ஹார்மோன் வந்து செக்ரீட் ஆகும். இந்த ப்ரொஜெஸ்ட்ரோன் என்ன பண்ணுது அப்படின்னா முட்டை வளர்ச்சி, இந்த முட்டைப்பை அப்படின்னு சொல்லுவாங்க ஓவரிஸ், அந்த ஓவரிஸில் முட்டை வளர்ச்சி ஓவுலேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
இதை வந்து கொண்டு வரும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 28 டேஸ் வெயிட் பண்ணும். இந்த பொண்ணு வந்து திருமணமான பொண்ணாக இருக்குது அப்படின்னா யூஸ்வலாக மென்சஸ் ஆகி 12வது நாள்லேருந்து 17வது நாளுக்குள்ளே முட்டை வளர்ச்சி இருக்கும். அது அந்த ஈஸ்ட்ரஜன், ப்ரொஜெஸ்ட்ரோன், FSH, LH இந்த ஹார்மோன்லாம் சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா முட்டையை உற்பத்தி பண்ணும்.
ஓகே.
முட்டையை உற்பத்தி பண்ணி இது வந்து வெயிட் பண்ணும்.
ம்.
எண்டோமெட்ரியில் ஒரு பெட்டு ப்ரிப்பேர் பண்ணும், பிளட் வெசல்ஸ் கொடுக்கும், வெயிட் பண்ணும். இந்த பொண்ணு திருமணமான பொண்ணாக இருக்குது அப்படின்னா அந்த 12வது நாள்லேருந்து 17வது நாளுக்குள்ளே முட்டை நல்லா வளரும், பெருக்கும், அதுக்கப்புறம் முட்டை வெடிக்கும். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் இருக்கும்போது கருவாக தரிக்கும்.
ஓகே.
இப்போ இந்த பிள்ளை கல்யாணம் ஆகாத பிள்ளை, சின்ன பிள்ளை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த 28 நாள் வரைக்கும் வெயிட் பண்ணும்.
ம்.
இது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஓவுலேஷன் நடக்கிறதில்ல, அதாவது எக் வந்து வருது, எக் வந்து டெவலப் ஆகுது, ஆனால் ஸ்பெர்மோட ஃபியூஸ் ஆகுறதில்ல, விந்தணுவோட இணையறதில்ல.
ஓகே.
அப்போ என்ன பண்ணும், அந்த எண்டோமெட்ரியல் பிரேக் டவுன் ஆகும். பிரேக் டவுன் ஆகி அந்த பிளட் வெசல்ஸ்லாம் ரப்சர் ஆகி மென்ஸ்ட்ரல் ஃப்ளூயிடாக வரும். இதுதான் நம்மளோட நார்மல் மென்ஸ்ட்ரல் சைக்கிள் அப்படின்றது. பிள்ளைங்க தீட்டு போகுது, தூரம் போகுதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா, இதுதான் நார்மல் மென்ஸ்ட்ரல் சைக்கிள்.
ஆமாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா 2 நாள்லேருந்து 7 நாள் வரைக்கும் கூட போகலாம், தப்பு இல்லைம்மா.
ம். Okay ma'am. இப்போ அந்த பீரியட்ஸ் வருதுங்களே, இது சரியா வரத்துக்கு என்னென்னலாம் பண்ணணும் மேம் மெயினா?
இல்லைம்மா, இப்போ ஒரு பொண்ணுக்கு வந்து மென்ஸ்ட்ரேஷன் நார்மலாக வரமாட்டேங்குது அப்படின்னா அதுக்கு நிறைய காரணம் இருக்குமா.
ஓகே.
பொண்ணுனோட வயசை பொறுத்து. இப்போ வந்து ரொம்ப யங்கேஜ் பிள்ளைங்க, உங்களை மாதிரி பிள்ளைங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நியர்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 கிட்ட இருக்காங்க, இல்லை 20+ இருக்காங்க, ஒரு 24 வரைக்குமே இருக்காங்க.
ஆ. ம்.
அந்த பிள்ளைங்களுக்கு வந்து மென்ஸ்ட்ரேஷன் சரியாக வராதுக்கு காரணம் என்னென்னா PCOS. இந்த PCOS அப்படிங்கிறது, இந்த PCOS PCOD அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது நீர்க்கட்டி அப்படின்னு சொல்லுவாங்க.
கேள்விப்பட்டிருக்கேன்.
சினைப்பை நீர்க்கட்டி, முட்டைப்பை நீர்க்கட்டி. இது வந்து பாருங்க, உங்களை மாதிரி சின்ன பிள்ளைங்களுக்கு தானா? இல்லைம்மா, ஒரு 40+ வரைக்கும் கூட இந்த நீர்க்கட்டி அப்படின்றது இருக்க தான் செய்யுது. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் மெனோபாஸ் ஆகிற வரைக்கும் கூட நீர்க்கட்டி இருக்குது. அந்த நீர்க்கட்டி இருந்தால் மென்ஸ்ட்ரஸ் இர்ரெகுலாரிட்டிஸ் அப்படின்றது வரும். ஒரு நீர்க்கட்டி ஒரு பிள்ளைக்கு இருக்குது அப்படின்னா அந்த பிள்ளை மாதம் மாதம் கரெக்டாக மென்சஸ் போகாது.
ம்.
அதாவது எப்படி போவோம் அப்படின்னா all type of irregularities of menses covers in PCOS அப்படிம்பாங்க. தூரத்தில் எத்தனை விதமான குறைபாடுகள் இருக்கோ அத்தனையும் வரும். அதாவது மாதம் மாதம் ஒரு ஷோ ப்ளீடிங் அப்படின்னு சொல்லுவாங்க, இவ்வளவே ஸ்பாட்டிங் மட்டும் வரும் அந்த பொண்ணுக்கு.
ம்.
அதுக்கப்புறம் மென்சஸே போகாது, நாப்கின் கூட வைக்காது, அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். இல்லை அப்படின்னா 5 மாதம் 4 மாதம் கூட மென்ஸ்ட்ரேஷனே போகாது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, அம்மா வந்து டாக்டர் கிட்ட கூட்டின்னு போவாங்க. டாக்டர் சிம்பிளாக ஒரு வார்த்தை சொல்லிவிடுவாங்க, பிள்ளைக்கு ரத்தம் இல்லை அப்படின்ட்டுடுவாங்க. ரத்தம் இல்லைன்னு சொல்லிட்டு ஹார்மோனல் டேப்லெட்ஸ் கொடுப்பாங்க. ஹார்மோனல் டேப்லெட் போட்ட உடனே மென்சஸ் வரும்.
ம்.
புரியுதுங்களா? இந்த மாதிரி அந்த பொண்ணு ஃப்ரீக்வெண்ட்டாக மாத்திரை சாப்பிட்டு மாத்திரை சாப்பிட்டு மென்சஸ் வரும். அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த ஈஸ்ட்ரஜன் எக்ஸஸ், ப்ரொஜெஸ்ட்ரோன் டிஃபிஷியன்சி அப்படின்ற ஒரு கண்டிஷன், அனோவுலேஷன் அப்படின்ற ஒரு கண்டிஷன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெண்களுக்கும் ஆண்களுக்கான ஹார்மோன்ஸ் இருக்கும், டெஸ்டோஸ்டிரான் அப்படின்றது செக்ரேட் ஆகும்.
Okay ma'am.
அப்போ பெண்களுக்கு அளவுக்கு அதிகமாக டெஸ்டோஸ்டிரான் செக்ரேட் ஆகும்போது இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மென்சஸே வந்து போகாது. அப்போ ஹார்மோனல் பில்ஸ் கொடுத்தாதான் மென்சஸ் போகும். இல்லைன்னா மாசத்துல 2 மென்சஸ் பாலிமெனோரியா அப்படிம்பாங்க, அளவுக்கு அதிகமாக போகும். இந்த மாதிரி நிறைய ரீசன். அப்போ எந்த ரீசன்னால பொண்ணுக்கு மென்சஸ் குறைபாடு அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கணும்.
Okay ma'am.
புரியுதுங்களா? இது மத்தியம ஏஜ்னா அடினோமயோசிஸ், ஃபைப்ராய்டு, எண்டோமெட்ரியோசிஸ் அப்படி விதமான ஒரு விதமான கர்ப்பப்பையில் ஏற்படக்கூடிய நோய்கள்னாலே மென்சஸ் இர்ரெகுலாரிட்டிஸ் இருக்குது. இப்போ நீங்கள் கேட்கறதுக்கு பதில் சொல்லணும் அப்படின்னா எனக்கு நோயெல்லாம் தெரியாது, ஆனால் கரெக்டாக மென்சஸ் போக மாட்டேங்குது, அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிதான்.
என்ன பண்ணலாம்? ஆமாம்.
ஓகே, கரெக்டு தான். அந்த மாதிரி ஒரு உங்களோட கேள்வியாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்கம்மா. அதுக்கு நம் முன்னோர்கள் பயன்படுத்துகிற நிறைய விஷயம். இப்போ ஒன்றும் இல்லாமல் ஒரு பிள்ளை ஏஜ் அட்டன் பண்ணிடுச்சு அப்படின்னா, இப்போ நீங்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த வில்லேஜ் ஓரியன்ட் ஏரியாவிலேருந்து தான் வந்திருக்கீங்க இல்லையா?
ம். ஆமாம்.
இப்போ இந்த வில்லேஜ் ஓரியன்ட் ஏமா சிட்டியில் இருக்கவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி பாம்பேல இருக்கவங்க கூட இது பண்ணுவாங்க. பிள்ளை ஏஜ் அட்டன் பண்ணிடுச்சு அப்படின்னா எள்ளெண்ணெய் கொடுப்பாங்க, பார்த்துருக்கீங்களா?
ம்.
அந்த எள்ளெண்ணெய் எதுக்கு குடிக்க கொடுக்குறாங்க உங்களுக்கு?
ஆ தரலாம். அதை கொடுக்குறப்போ என்னன்னா வயிறு வலி கம்மியாகும்னு சொல்லி ஏமாற்றி கொடுத்துருவாங்க.
அப்படி கிடையாது. எள்ளெண்ணெய் சூடு. அப்ப எள்ளெண்ணெய் சூடுன் போது அது எப்படி வயிறு வலியை கம்மி பண்ணும்?
ஓகே. என்கிட்ட இருந்து ஏமாற்றி கொடுத்துட்டாங்க, இது குடிச்சோன்னா வயிறு வலிக்குதுன்னா சரியா போயிடுது, குடிச்சா சரியாயிடும் அப்படின்னு ஏமாற்றி கொடுத்துட்டாங்க.
உங்ககிட்ட ஏமாத்தி கொடுத்து அப்படி சொல்லி ஏமாத்தி கொடுத்துட்டாங்க. அது ஆக்சுவலி அப்படின்னா பெரியவங்க நிறைய விதமாக சொல்லுவாங்க.
ஆ.
ஆனால் உண்மை என்ன அப்படின்னா அது கிடையாதுமா. அப்போ வந்து பாருங்க, உளுந்தம்பருப்பு வந்து அதை வந்து களி மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க, வெல்லம் போட்டு களி கொடுப்பாங்க.
ஆமாம் மேம்.
இல்லை உளுத்தம்பருப்பு மாவு நெய் போட்டு பிசைஞ்சு உருண்டை படுத்தி கொடுப்பாங்க.
ம்.
வெந்தயம் உருண்டை அப்படின்னு சொல்லுவாங்க, மேத்திச்சோறு லட்டு அப்படின்லாம் வடநாட்டில் சொல்லுவாங்க.
ம். ஆ ஆமாம்.
அந்த வெந்தய உருண்டெல்லாம் கொடுப்பாங்க. அது சரியாக கசப்பாக இருக்கும், ஆனால் அதெல்லாம் கொடுப்பாங்க. காரணம் என்ன, நம்ம ஒவ்வொன்றுத்துக்கு பின்னாடி ஒரு மெடிசினல் வேல்யூ இருக்குது, ஒவ்வொன்றுத்துக்கு பின்னாடி ஒரு சயின்ஸ் இருக்குது, அப்படி தான் சொல்லணும்.
ம்.
இப்போ இந்த எள்ளெண்ணெய் எதுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னாமா, அதில் ஃபைட்டோ ஈஸ்ட்ரஜன்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. நான் முன்னே பேசும்போதே சொன்னேன், மென்சஸ் வந்து வரணும் அப்படின்னா இந்த ஈஸ்ட்ரஜன் ஆக்ஷன் இருக்கணும் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா?
ஆமாம்.
அந்த ஈஸ்ட்ரஜனோட ப்ரிகசர் ஈஸ்ட்ரஜனாக வரத்துக்கு முன்னாடி அதனோட ப்ரிகசராக இருக்கிறதா ஃபைட்டோ ஈஸ்ட்ரஜன்.
ம்.
எள்ளுல அந்த விஷயம் இருக்குது. அதனால தான் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்க, எள்ளு சட்னி கொடுக்கறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எள்ளு உருண்டை கொடுக்கறது, இந்த நெல்லெண்ணெய் கொடுக்கறது வச்சாங்க. எதுக்குன்னா இந்த மாதவிடாய் சுழற்சி மாதம் மாதம் கரெக்டாக வரணும் அப்படின்றது.
ம்.
அதை நிறைய பிள்ளைங்க குடிக்க மாட்டாங்க, ஏன்னா குடிச்சா ஒரு மாதிரி வரும்.
ம்.
பியாண்ட் that அது கொடுக்கறதுனோட தாத்பரியம் என்னன்னா இதுதான். அதே மாதிரி உளுந்து கொடுப்பாங்க.
ஓகே.
அந்த உளுந்து எதுக்கு கொடுப்பாங்க அப்படின்னா இடுப்பெலும்பு சத்து பண்ணுறதுக்காக உளுந்து கொடுப்பாங்க.
ஆமாம்.
புரியுதுங்களா? அது இடுப்பெலும்பு மட்டும் சத்து பண்ணுறது இல்லை, உடம்புல எத்தனை எலும்புகள் இருக்கோ அத்தனை எலும்புகளோட ஆரோக்கியத்திற்கும் உளுந்து வந்து ஒரு பிரதான ஒரு உணவாக இருக்குது அப்படின்னு சொல்லி.
ம்.
அதில் calcium, potassium, magnesium, phosphorus, selenium, zinc, அது இல்லாமல் ஏகப்பட்ட மைக்ரோ நியூட்ரியன்ஸ் இதெல்லாம் இருக்க தான் செய்யுது. அதுவும் அந்த உளுந்தை தொட்டோட தோலோட கொடுக்குறாங்க அப்படின்னு போதுமா ஆந்தோசைனின் அப்படின்ற ஒரு மூலக்கூறு இருக்குது. இப்போ ரிசர்ச் வந்து நிறைய கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆந்தோசைனின் வந்து பார்த்தீங்கன்னா கேன்சர் மாதிரி பெரிய பெரிய நோய்களை வந்து பார்த்தீங்கன்னா தீர்க்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஒன்றும் இல்லாமல் சில வருடங்களுக்கு முன்னாடி நம்ம PM கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைனீஸ்லேருந்து கெஸ்டெல்லாம் வந்தாங்க, சைனீஸ், ஜப்பான், அவங்களுக்குலாம் வந்து விருந்து கொடுத்தாங்க. அந்த விருந்தில் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி அரிசி கொடுத்தாங்க. அந்த கருப்பு கவுனி அரிசி நம்மளுக்கெல்லாம் தெரியவே தெரியாது. நம்மளோட பாரம்பரியமான உணவுகள் கருப்பு கவுனி, பூங்கார் அரிசி, மாப்பிள்ளை சம்பா, இந்த மாதிரி நிறைய விஷயம், கல்லுண்டை சம்பா, இதெல்லாம்.
ஆ.
ஆனால் அவங்களுக்கு கொடுத்தாங்க. காரணம் என்னன்னா அவங்களாம் அதை தான் சாப்பிட்றாங்க, அதை தான் சாப்பிட்றாங்க.
ம்.
ஏன் அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா பேரரசர்களோட உணவாக ஒரு காலத்தில் இருந்துச்சு இந்த மாதிரி பாரம்பரிய அரிசிலாம். ஆக நம்ம மறந்தது இப்போ மருந்தாக எடுக்கிறோம். நம்ம எதெல்லாம் மறந்துட்டோமோ அதெல்லாம் வெளிநாட்டுக்கு போயிட்டு ஒரு ப்ராடக்டாக வருது, அதை நம்ம வாங்கி சாப்பிட்றோம். அந்த கதை தான் இந்த கதை அப்படின்னு சொல்லலாம்.
ஆ.
ஆக இந்த உளுத்தம்பருப்பு நம்ம பாட்டிக்கு தெரிஞ்ச சயின்ஸ் கூட உனக்கு தெரியல, உங்கள் பாட்டிக்கு தெரிஞ்ச சயின்ஸ் உனக்கு தெரியல இல்லையா?
கண்டிப்பா. ம். அது ஆனா சொல்லியிருக்காங்க மேம். ஆனா கருப்பு உளுந்து சாப்பிட்டா நல்லது, எலும்பு ஸ்ட்ராங் ஆகும்னு சொல்லியிருக்காங்க.
நல்லது. ஆமாம், எத்தனை பேர் இப்போ கருப்பு உளுந்து சாப்பிட்றாங்க? எங்களை மாதிரி ஆயுஷ் டாக்டர்ஸ் நாங்கள் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக சொல்கிறோம். இப்போ நான்லாம் 6 வருஷமாக இதெல்லாம் சொல்லுவோம்மா, இந்த ஃபுட் எடுங்க, இந்த அரிசியில் இவ்வளோ விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
ஆக இது எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா சயின்ஸ். அந்த எள்ளெண்ணெய் வந்து நம்ம சாப்பிட்றது மூலிமா நம்மளுக்கு டெஸ்டோஸ்டிரோன் லெவல் வந்து கம்மியாகும், அதிகமாக செக்ரேட் ஆகுதுன்னா கம்மியாகும், ஈஸ்ட்ரஜன் லெவல் அதிகமாகும், அந்த ஃபைட்டோ ஈஸ்ட்ரஜன் லெவல் அதிகமாகும்.
ஓகே.
ஆக பெண்மை தன்மை அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா மெயின்டைன் ஆகும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குதாம்மா செய்யுது.
ஓ.